ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்ஸ்டாகிராமில் எப்படி நம்ம தம்ப்லைனை செட் பண்ணுறதுன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ யூடியூபுக்கு தேவையான நம்ம வீடியோஸும் தம்ப்லைனும் நம்ம ரெடி பண்ணிவிடுவோம். ஆனால் இன்ஸ்டாகிராமுக்குன்னு மறுபடியும் ரெடி பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஷனாக இருக்கும், ப்ளஸ் வந்துட்டு கடுப்பாக இருக்கும். ஆனால் நீங்கள் யூடியூபுக்கு தேவையான தம்ப்லைனை ரெடி பண்ணியிருப்பீங்கள, அதுவே நம்ம இன்ஸ்டாகிராமில் வீடியோவை அப்லோட் பண்ணிட்ட பிறகு எப்படி அதை செட் பண்ணுறதுன்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் இன்ஸ்டாகிராமில் நார்மலாக ஒரு யூடியூப் தம்ப்லைனை எப்படி இன்ஸ்டாகிராமில் செட் பண்ணால் எப்படி ஷோ ஆகும்னு சொல்லிட்டு அதை டெமோவாக இப்போ நான் காமிக்கிறேன். இப்போ என்னோடய இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை ஓப்பன் கொடுத்துக்கிறேன். இப்போ என்னோடய லோகோவை கீழே இருக்கிற லோகோவை கிளிக் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகிடும். இதில் ப்ளஸ் சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் கிளிக் கொடுங்க. அதை கிளிக் கொடுத்தீங்கன்னா ரீல்ஸுக்கு கீழே போஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை வந்துட்டு கிளிக் கொடுங்க. அதை கிளிக் கொடுத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வீடியோவை நீங்கள் செலக்ட் கொடுங்க. இப்போ நான் வந்துட்டு நெக்ஸ்ட்ன்ற ஆப்ஷனை நான் கிளிக் கொடுக்குறேன். கீழே நெக்ஸ்ட்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, மறுபடியும் நான் கிளிக் கொடுக்குறேன். இப்போ இங்கே தான் வந்துட்டு நம்ம இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டோட தம்ப்லைனு, அதாவது வீடியோவோட தம்ப்லைனை நம்ம செட் பண்ண போகிறோம். ஆனால் யூடியூப்பில் ரெடி பண்ண தம்ப்லைனு இதில் டேரெக்டாக செட் பண்ணோம்னா என்ன காமிக்குதுன்னு மட்டும் பாருங்கள். இப்போ ஆட் ஃப்ரம் கேமரா ரோல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அது கிளிக் கொடுங்க. இப்போ கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இதுதான் நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா யூடியூபுக்கு தேவையான தம்ப்லைனை நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இப்போ நான் அதை கிளிக் கொடுக்குறேன். கிளிக் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் தம்ப்லைனை ஷோ பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரி ஷோ பண்ணால் ஆடியன்ஸுக்கு இது என்னான்னு சொல்லிட்டு தெரியாது. ஆனால் நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் யூடியூபுக்கு தேவையான எடிட் பண்ணி வச்சுருப்பீங்களா தம்ப்லைனை, அதை இன்ஸ்டாகிராமில் இந்த மாதிரி ஆட் பண்ணுறதால ஆடியன்ஸுக்கு சீக்கிரமாக புரியும். இப்போ எக்ஸாம்பிள் மறுபடியும் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தம்ப்லைனை ஆட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் இந்த மொதல் தம்ப்லைனை ஆட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஆட் பண்ணோம்னா ஆடியன்ஸுக்கு பார்க்குறப்போ இதோட ஃபுல் வியூவும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா தெரியும். இந்த மாதிரி தான் நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் தம்ப்லைனை செட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது ஃபுல்லாக நீங்கள் வந்துட்டு எடிட் பண்ணோம்னா கொஞ்சம் டைம் அதிகமாகும். உங்களுக்கு டைம் கம்மியாக இருக்குது, இல்லை நான் யூடியூப்பில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட் டைமாக தான் பண்ணுறேன், ஃபுல் டைமாக நான் அதை பண்ணலை, டைம் கிடைக்கிறப்ப தான் நான் யூடியூப்பில் வீடியோஸ் எடுத்து அப்லோட் பண்ணுறேன், அதையும் நான் இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணுறேன், அவ்வளோதான் அப்படின்றவங்களுக்கு இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் இதை எப்படி நான் ரெடி பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெளியே வந்துடுறேன். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னோடய கேலரிக்குள்ளே போயிடுறேன். இப்போ நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னோடய யூடியூபுக்கு தேவையான தம்ப்லைனை நான் எடிட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எக்ஸாம்பிள் இதுதான் என்னோடய யூடியூபுக்கு தேவையான தம்ப்லைன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் பார்த்தீங்கன்னா, அப்படியே இந்த தம்ப்லைனை இப்போ நான் டிஸ்பிளேவுக்கு நடுவில் ஒரு கிளிக் கொடுத்தேன்னா இந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா full and full black screen ஆகிடும். நீங்கள் பார்த்தாலுமே நல்லா தெரியும், full and full black screen ஆகிடும். இப்போ நான் அப்படியே என்ன பண்ண போகிறேன், இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க போகிறேன். அதாவது கீழேயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆப்ஷனும் காமிக்காது, மேலேயும் எந்த ஒரு ஆப்ஷனும் காமிக்கவே காமிக்கக்கூடாது. Full and full black screen plus வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னோடய டிடியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா காமிக்கும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அப்படியே என்னோடய இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் போஸ்ட் பண்ண போகிறேன். இப்போ நான் பாருங்கள், அப்படியே தமிழில் என்ன செட் பண்ண போகிறேன்.
ஹாய் ரீசெண்ட்.
இப்போ பார்த்தீங்களா, நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதை தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம்பிள் ஃப்ரீன்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அது இங்கேயும் நான் கொடுத்துருப்பேன், ஃப்ரீ நூறு யூனிட். இதை தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் போஸ்ட், அதாவது இன்ஸ்டாகிராமில் தமிழ் செட் பண்ணுறப்போ அந்த மாதிரி காமிச்சது, இந்த மாதிரி தான் காமிக்கும். ஆனால் இப்போ இப்போ செட் பண்ணேன்னா நல்லா பாருங்கள், இப்போ செட் செட் பண்ணோம்னா ஓரளவுக்கு ஆடியன்ஸ் பார்க்குறப்போ ஓ இதுதான் இந்த வீடியோவில் இந்த விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு புரியும். இந்த மாதிரி தான் நம்ம இன்ஸ்டாகிராமில் ஒரு தம்ப்லைனை ஈஸியான முறையில் யூடியூபுக்கு தேவையான தம்ப்லைனை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத அப்படியே எப்படி இன்ஸ்டாகிராமில் நம்ம வந்துட்டு செட் பண்ணுறதுன்னு சொல்லி ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நான் டீட்டெயிலாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் நீங்கள் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயமே, நம்ம யூடியூப் சேனல்லையும் சரி, ஃபேஸ்புக் பேஜ்லேயும் சரி, இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, வீடியோவை பார்த்துட்டு அப்படியே போயிடுறீங்க. ஆனால் வீடியோவை பார்த்துட்டு மட்டும் போகாதீங்க, முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஷேர் பண்ணுங்கள். அதை விட முக்கியமான விஷயம், நம்ம சோஷியல் மீடியாவை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.